இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேடுகளை மூடி மறைக்க பார்க்கும் ஒன்றிய அரசு பல்வேறு தொகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் மோசடி நடைபெற்றிருப்பதை தீஸ்தா செதல்வாத் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருடப்பட்ட தீர்ப்பு என்கின்ற தலைப்பில் ஆகஸ்ட் எட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அன்பகத்தில் பரகல பிரபாகர் உரையாற்றுகிறார். மேலும் Academy of Marxist Studies Mathur Sathya உரையாற்றுகிறார். அனைவரும் வருக. டே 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 தெரியும்டா அப்படின்றவாங்க.
ஆ
அப்படி ஒரு மலினமான ஆட்டத்தை மோடிஜி ஆடி இருக்கிறார். பாலியல் வன்கொடுமை பண்றது,
பண்றது வந்து உலக அளவில் இந்திய இந்தியாவிற்கு தேசிய அவமானமாலாம் இருக்காது.
அதை நீ வெளியே சொல்றதுதான் அசிங்கம்.
சூப்பர்ரா தம்பியலா. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆறாவது ஆண்டு நினைவு நாள் இது. ஏதோ ஆறு வருஷம் மாதிரி இல்லை, அறுபது வருஷம் வருஷம் ஆன மாதிரி மாதிரி இருக்கு.
ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்கு. ஏன்னா தினசரி செய்தித்தாள்கள்ல பார்த்து, அதாவது நம்ம வளர்ந்த காலகட்டத்துல அவருடைய அரசியலின் கடைசி பத்தாண்டுகள், அதுல வந்து அவருடைய தினசரி உலகத்தில் எந்த செய்தி நடந்தாலும் அது கலைஞர் வியூ என்ன அதுல அப்படின்றது தான் வந்து நியூஸ் பேப்பர்ல பிரதான இடம் பிடித்திருக்கும்.
ஃபேஸ்புக் வரைக்கும் அவர் தான் இருந்தார்.
ஆமா, அதனால வந்து ஒவ்வொரு நாளும் அந்த இல்லாமை ஃபீல் பண்றதுனால வந்து ஏதோ ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்கு மிஸ் பண்ணி.
இன்னைக்கு முதல்வருடைய இரங்கல் அந்த அஞ்சலி செலுத்தி விட்டு அவர் மூணு கிலோமீட்டர் நடந்தாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, அது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்ப
நான் நம்பவே இல்லைங்க, மறந்துட்டேன். இவங்க கான்ஸ்பிரசியா பேசிக்கிட்டே இருந்தாங்க, அவருக்கு உடம்பு சரியில்லை, அது இல்லை, இது இல்லை, நடக்க மாட்டாரு.
ஆமா
பிரேமலதாலாம் சொன்னாப்புல, பேண்டை போட்டுட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு.
ஆமா ஆமா அவரால் நிக்க கூட முடியல, அவர் நடக்க முடியல அப்படின்னு பல வதந்திகள் பல வகையில கிளப்பி விட்டுட்டு இருந்தாங்க.
வயசு, அதாவது வயது முதிர்வு அப்படிங்கிறது எல்லாருக்கும் வர்றதுதான்.
ஆமா ஆமா ஆமா
அவருக்கு வயசு எழுபத்தொன்னாச்சா? எழுபத்தோரு வயசுல ஒரு மனுஷன் மூணு கிலோமீட்டரு கல்லு மாதிரி நடந்து போறாரு.
ஆமா வைகோவை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டது உண்டு.
ஆ
வைகோவே ஆனா வந்து ஒரு கட்டத்துல டக்குன்னு அவர் அந்த கோவிட்ல இருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு அவர் வந்து நிலை குலைந்து ஒரு மாதிரி பார்க்கவே கஷ்டமா இருந்தது.
உடம்பு இதாகுது.
பட் ஆனா வாய்ஸ் வந்து அவருக்கு இன்னும் இருக்கிறது, மனம் ஆரோக்கியமாக இருக்கிறது.
இப்போ அவர் இருக்கு.
இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் உடலுமே இன்னும் கூட ரொம்ப கட்டுக்கோப்பாகத்தான் இருக்கிறார்.
அதுவும் மூணு கிலோமீட்டர்லாம் வந்து மிராக்கிள். நானே நடக்க மாட்டேன், என்ன டீ கிடைக்க
இந்த அதாவது எட்நூறு மீட்டர்ல டீ கடை இருக்கு, நடந்து போகணுமா, ஐயோ வேர்க்குமே அப்படின்னு சொல்லிட்டு நடக்க மாட்டோம். இதனுடைய இதாக இன்னொரு பக்கம் இதே உடல் தகுதி குறித்த இன்னொரு பிரச்சனை வந்திருக்கிறது. vinesh phogat மல்யுத்த வீராங்கனை, இந்தியா, ஆமா இந்தியாவின் தங்க மங்கைன்னு முந்திலாம் ஜிகே கொஸ்டின்ல எல்லா எந்த ஜிகே காம்படிஷன் போனாலும் ஒரு கொஸ்டின் இருக்கும், இந்தியாவின் தங்க மங்கை என்று அழைக்கப்படுபவர் யார், pt usha அப்படின்னு இருக்கும்.
ஒலிம்பிக் ம் ஆ சா
இன்னைக்கு pt உஷாவை சமூகம் கழுவி ஊற்றி கொண்டிருக்கிறது. இன்னொரு தங்க மங்கையை இந்தியா வந்து ஈன்றெடுத்திருக்கிறது அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான செய்தி.
இது ரியல் தங்கமங்கையாவே இருக்கிறாங்க.
ஆமா
அது அவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இன்று நள்ளிரவு அறிவிப்பே வந்துடும். அந்த அளவுக்கு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா
போற இடம்லாம் நாக் அவுட்டு அடி தட்டி தட்டி தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் சிலாகித்து கொண்டிருந்த நேரத்தில் அவர் வந்து தகுதி இழந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை நூறு கிராம்னு செய்தி வந்தது. விசாரிக்கும் போது ரெண்டு கிலோ வரைக்கும் கூடியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல ரெண்டு கிலோ வந்து நேற்று நைட்டு செக் பண்ணாங்களாம்.
ஆ
அதாவது பொதுவாகவே என்னன்னா ஒரு பெரிய டீம் இருக்கும், மெடிக்கல் டீம் இருக்கும், கோச் இருப்பாங்க, ஃபிட்னஸ் ட்ரெயினர் இருப்பாங்க, டயட்டிஷியன் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க.
ஆ ம்
இவங்க எல்லாம் சேர்த்து தான் அவங்கள பாதுகாத்துக்கணும். அதுக்கு தான் இவங்களை அனுப்புறது.
ம் ம்
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நைட்டு செக் பண்ணோம், ரெண்டு கிலோ கூடி போச்சு, அதனால நைட்டு பூரா ஒர்க் அவுட் பண்ணாங்க, இருந்தாலும் நூறு கிராம் குறைக்க முடியல, வேற வழி இல்லாம டிஸ்குவாலிஃபை பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம் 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 அந்த முடியை வெட்டி போட்டிருந்தா நூறு கிராம் வந்திருக்க போகுது. எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு உனக்கு வச்சுட்டேன்னா, இதுல ஃபரூக் அப்துல்லா அவர்கள் ஒரு பதிவு எழுதியிருந்தாரு, பொதுநல மருத்துவர் சிவகங்கை. அவர் அதுல சில கேள்விகளையும் முன் வச்சிருக்கிறார். அவர் அஸ் அ டாக்டரா அவருக்கு இருக்கக்கூடிய சில சந்தேகங்களையும் கேட்டிருக்கிறாரு.
ம்.
இது வந்து தகுதி அப்படின்றதுக்கு வச்சுட்டீங்கன்னா மாற்று இல்லை, ஓகே, மறுக்கலை. ஆனா ஒரு சுற்று எப்படியெல்லாம் நீங்க நடத்துறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படிங்கிற துணியில அவர் எழுதியிருக்கிறாரு. அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்டுன்னு ஒன்று வைக்கிறீங்க, அந்த ரவுண்டை முடிச்சுட்டு குவார்டர் ஃபைனல் முடிக்கணும், அதுக்கு பிறகு செமிஃபைனலில் முடிக்கணும், அரை தகுதி, அதுக்கு பிறகு ஃபைனலுக்கு மட்டும்தான் ஒரு நாள் கேப் வருது. ஆனால் ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ள மூணு சுற்றுகளை அவங்க முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உடல் உழைப்பை செலுத்தக்கூடியது. சும்மா வந்து எல்லா கேம்லையும் இருக்கு, ஏதோ ஒரு சாதாரண கேமு உடல் உழைப்பு பெரிய அளவுல செலுத்த தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல. இது வந்து தலையில இருந்து கால் வரைக்கும் அவ்வளவையும் எஃபர்ட் போட்டு புஷ் பண்ற இடம்.
அதே போல உடலும் மனதும் வந்து ஒத்து இயங்கணும்.
ஆமா.
நீங்க ஒண்ணும் இல்ல, இப்ப இந்த கையை வந்து ரெண்டு கையும் வேற வேற டைரக்ஷன்ல சுத்துன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி நம்மளுக்கே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வரும், அப்படி சுத்த முடியாது.
ஆ
விரலை இப்படி பிடிச்சு காட்ட, அந்த மைண்டும் பாடியும் வந்து சேர்ந்து இயங்குறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அந்த இது வந்து எட்டு மணி நேரத்துல மூணு சுற்று படக்கு படக்குன்னு முடிக்கிறதுன்றது வந்து பெரும் காரியம்.
ஆ அப்படி வர்ற ஒரு உடம்பு தன்னுடைய உடம்புக்கான உணவு தேவையை எவ்வளவு கேட்கும்?
இல்ல இப்ப உணவு தேவை கேக்குது.
ஆ
இப்ப எதுக்கு கோச் இருக்கிறாரு, எதுக்கு ஃபிட்னஸ் ட்ரைனர் கூட போறாரு?
ஆ
இதை இவ்வளவு சாப்பிடாதீங்க, இதை வந்து இப்படி குறைச்சிக்குங்க, அல்லது வந்து இதுக்கு பதிலாக இதை எடுத்துக்குங்க, இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான கலோரி கிடைக்கும், ஆனா வெயிட் போடாது.
ம்
அதுக்கான எல்லா ஆப்ஷன்ஸையும் அவங்க கொடுத்துருக்கணும்ல.
ஆமா ஆமா, அதுக்கு தானே நீங்க ஃபண்டும் ஒதுக்குறீங்க.
அதுக்கு தான் இவ்வளவு பெரிய டீம். இதுல இவங்க ஏற்கனவே ஏசியன் கேம்ஸ் போகும்போது கோச் மேல டவுட் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து தண்ணியில எதையாவது கலந்து கொடுத்து டோப் டெஸ்ட்ல என்னை ஃபெயில் பண்ணி விட்டுருவாங்களோ அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு இவங்க சந்தேகம் எழுப்பியிருக்கிறாங்க.
ஆ ஓ ரைட்டு. இப்ப ஜி போட்ட பதிவுக்கு கீழே பலரும் வந்து கொட்டி இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் வெல் பிளேடு மோடிஜின்றாங்க.
ஆஹ் ஆமா,
நீங்க நல்லா ஆடி இருக்கிறீங்க மோடிஜி அப்படிங்கிற சந்தேகங்களை மக்களும் போட்டிருக்காங்க.
என்ன ஆட்டம், Hats off.
அப்பா, நேற்று வரைக்கும் தகுதியா இருந்தாங்களாம், இன்னைக்கு தகுதி இழப்பு அப்படின்றத.
ஆமா
அதாவது சினிமால நடக்கிற மாதிரி ஒரு இரவுல எல்லாமே நடக்கும்.
ஆமா
நல்லா டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அல்லது உடம்புக்கு ஏதோ ஒரு ஆகாரத்தை எடுக்கணுன்றப்ப டக்குன்னு ஒரு சுகர் ஒரு சுகர் கியூபை தூக்கி உள்ள போடுறது, என்ன வேணாலும் நடக்கலாம்ல
ஆமா, இதெல்லாம் இப்ப சினிமால காட்டினாலே டே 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 தெரியும்டா அப்படின்றுவாங்க.
ஆஹ்
அப்படி ஒரு மலினமான ஆட்டத்தை மோடிஜி ஆடி இருக்கிறார்.
அப்படின்னு பொதுமக்கள் சார்பில் இருந்து சந்தேகம் உயருது.
விமர்சனம் வருது, சமூக வலைதளம் பூரா கொட்டி கிடக்கு. இப்ப நீங்க கேஸ் போடலாம், யாரோ ஒரு ரெண்டு பேர் பேசுறாங்கன்னு கேஸ் போடலாம், சமூகம் பேசுது, இதுக்கு என்ன போட போறீங்க?
நாங்க கேட்கல.
அது நியாயமான கேள்விகள் வர்ற சந்தேகங்களா தான் அது இருக்கு.
ஆமா
இப்ப இன்னொரு பக்கம் அவங்களுடைய தகுதி இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. அவங்க வென்ற நபர்கள் யாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே அவங்க ஜப்பான் பெரிய பாக்ஸரு, அவங்க பேர் யா யா சுஷான்சியோ ஏதோ ஒண்ணு,
ஆமா ஆமா அவங்கெல்லாம் இது வரைக்கும் வெளிநாட்டு வீராங்கனைட்ட தோத்ததாவே வரலாறு இல்லையா?
வரலாறு கிடையாது. அவங்கள ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே தூக்குறாங்க. அவங்க அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கிற ஒருத்தங்க இதுல அன்பிட்னு சொல்லி இவனுங்க கிளப்பி அனுப்புறாங்க.
தூக்குறாங்க.
இதுல பலருக்கும் சந்தேகம், நீட்டா அம்பானி இதுல ஒலிம்பிக்ல ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாங்களாமே, ஜி வேற கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாராமே அப்படிங்கிற கேள்வியும் முன்வைச்சு தானே கேட்பாங்க.
ஆமா ஆமா ஆமா
சந்தேகப்படுறோம்னு முடிவாகி போச்சுன்னா எல்லாரும் கேட்கறது தானே. இவங்க ஜெயிச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறது எதுக்கு இது ஒரு மேட்ரு, அது எங்கேயோ நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மோடிஜியினுடைய டூ பாயிண்ட் ஓ ஆட்சி காலத்தில் ஆஹ் பிரஜால் ரே அவர் பேர் என்ன, சாரி
பிரஜ்வல் ரேவண்ணா பேருலாம் பேரு மட்டும்தான் வேற, ஆளுக பூரா நடவடிக்கை பூரா ஒண்ணுதான். அவன் பிரஜ்வல் ரேவண்ணா, இந்த ஆள் பேரு பிரிஜ்பூஷன் சரண் சிங்,
பிரிஜ்பூஷ் சரண் சிங். அவர் தான் இந்த கமிட்டியில பாக்ஸிங் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு MP.
B J P M P.
அவர் அந்த பொறுப்புல இருக்கிறவர் மேல ஒரு அலிகேஷன் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வீராங்கனைகள் எல்லோரும் வீதியில் வந்து போராடினார்கள். இது எல்லாருக்குமே தெரியும்.
இதோ breaking news, ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தி. அவருடைய பெரியப்பா அவரே தான் பயிற்சியாளராகவும் உடன் போயிருக்கிறார். அவர் வந்து இப்போ சொல்லியிருக்கிற செய்தி வந்து போகத் வந்து சுயநினைவில் இல்லை, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு. இப்போ மற்ற டீம்ல இருந்த ஃபிட்னஸுக்கு கூட போனவங்க அல்லது வந்து மருத்துவர்கள் அல்லது மற்ற டீம் அல்லது இவரை கவனிச்சுக்கிறதுக்காக போனவங்கலாம் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு தெரியல. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஆஃபீஸ்லேயே ஒருத்தருக்கு வந்து ஏதோ வீட்டுல இருந்து பரபரப்பாக ஒரு செய்தி வருதுன்னா அவர் வெளியே போகும்போது ஒன்றும் இல்லையா கவலைப்படாத, கூட ஒரு ஆள் அனுப்புவோம், இதெல்லாம் நடக்கும்.
கூட ஒரு ஆள் அனுப்புவோம், கூட பார்த்துவோம்.
ஆனால் வினேஷ் போகத்தை வந்து எப்படி இவங்க நடத்துனாங்க அப்படின்றதே வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது.
இல்ல, ஏன்னா இவ்வளவு பெரிய அலிகேஷன் வச்சிருக்கிறாங்க, அதை பெருமையா வேற போடுறாங்க. இவ்வளவு அலிகேஷன் வச்சு இப்படி எல்லாம் பேசின ஒருத்தரை இவ்வளவு தூரம் நாங்க கொண்டு போய் விட்டுருக்குறோம், அதுவே வந்து மோடிஜிக்கு ஹேட்ஸ் ஆஃப்.
वाह मोदी जी वाह, वाह।
கூட்டு போக மாட்டேன்னு வேற சொல்லுவேன்.
ஆஹ் சொல்லுவேன், போறதுக்கு ஆள் இல்லையே. இங்க இருந்து இத்தனை கோடி மக்கள்கிட்ட இத்தனை ஒரு ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் மட்டும்தான் இதற்கான நபர்களாகவே தேர்ந்தெடுக்க முடியுதுன்னா அந்த லெவல்ல போட்டி போட்டு ஒரு பொண்ணு வந்திருக்கிறாங்க.
ஆஹ்
அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. வாய்க்கு வக்கனையா தங்க மகள் அவங்க இவங்கன்னு பேசுற நம்ம ஜி, அந்த சர்க்காரு, அந்த டீமு இவங்களுக்கு நடந்த பாதிப்புகள் குறித்து எங்கேயுமே பேசுறதுக்கு தயங்கிக்கிட்டு இருந்துட்டு போன முறை அரையிறுதி வரையா ஜெயிச்சு வந்தவங்களுக்கு வாழ்த்து போடாத நம்ம ஜி இவங்களுக்கு இப்படி ஒண்ணு நடந்துருச்சுன்ன உடனே வேகமா வந்து ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவுல வந்து மனம் தளர வேண்டாம், நம்ம எல்லாரும் கூட இருக்கிறோம். எப்ப நீ இதை சொல்லியிருக்கணும்? வீதியில வந்து நின்னு அத்தனை கேள்வி கேட்டாங்கல்ல, அவ்வளவு கண்ணீரும் கம்பளமா வந்து நின்று அவனை ஏதாவது பண்ணுங்க, அவர் மீது நடவடிக்கை எடுங்க, ரொம்ப மோசமா பண்றாருன்னு உங்களுடைய எம்பியை நோக்கி அவ்வளவு கேள்வி கேட்டப்ப நீங்க இந்த வியாக்கியானம்லாம் கொடுத்துருந்தா நீங்க பெண்களோடு கூட நிக்கிறீங்க, அவர்களுக்காக குரல் கொடுக்குறீங்க, சக்திகளின் பவரை நான் பக்கத்துல நின்று பாக்குறேன் அப்படி இப்படின்னு இன்னைக்கு உருட்டுற உருட்டெல்லாம் அன்னைக்கு உருட்டி இருந்தா நியாயமா இருக்கும்.
இல்ல அன்னைக்கு வேற உருட்டு போட்டாங்க.
ஆஹ்
தங்கமங்கை பி டி உஷாவை இறக்கி விட்டு இந்தியாவின் பெயரை உலக அளவில் அசிங்கப்படுத்துவதற்காக அப்படின்னு வழக்கமான பாணியில வாசிக்க விட்டாங்க.
ஆஹ் இவங்க வந்து மோசமா அவதூறா நடந்துக்கிறது வந்து பண்றது வந்து உலக அளவில் இந்திய இந்தியாவிற்கு தேசிய அவமானமாலாம் இருக்காது.
பாலியல் வன்கொடுமை பண்றது, அதை நீ வெளியே சொல்றதுதான் அசிங்கம்.
ஆஹ் சூப்பர்ரா தம்பியலா. இந்த நிலைமையில அவங்க போய் நின்று இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்றப்ப ஜெயிச்சுட்டு மைக்க நீட்னா அவங்க என்ன பேசுவாங்க? மணிப்பூர் வீரர் ஒருவர் பதக்கம் வென்ற உடனே அவர் கொடுத்த பேட்டி ஒட்டுமொத்த இந்தியாவையும் டிஸ்டர்ப் பண்ணுச்சு. ஜி, நாங்க மணிப்பூர் இந்தியாவில தான் இருக்கிறோம், எங்களை வந்து பாருங்க அப்படின்னு அவர் கொடுத்தது மிகப்பெரிய அளவிற்கு விவாத பொருளாக மாறியது. எங்க வினேஷ் கையில இப்போ மைக்கை கொடுத்தாங்கன்னா நறுக்கு நறுக்கு நாலு கேள்வி கேட்டுருவாங்களோங்கிற பயத்துல இது எல்லாத்தையும் செஞ்சாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இங்க முன்வைக்கப்படுது.
இப்ப இன்னைக்கு வினேஷ் போகத்துக்கு நடந்திருப்பது அப்படின்றது வந்து சார் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, என்ன பண்றது சார், நூறு கிராம் கூடி போச்சு, பாத்துக்கலாம் சார் அப்படின்னு மென்மையா கடந்து போவாங்கல்ல.
ம் அது யாருன்னா குஷ்பு வகையறாக்கள்.
இதுக்கப்புறம் குஷ்பு சும்மா இருக்க மாட்டான்னு அர்த்தம்.
வாழ்த்து வேற நேத்து நைட்டு.
ஆ வாழ்த்து வேற, நீங்க வந்துட்டீங்க பாத்தீங்கன்னா.
அப்பயே டவுட் வந்துச்சு, என்னடா பழைய வரலாறை மறந்துட்டு எதுக்கு நைட்டு இவங்க வாழ்த்து போடுறாங்கன்னு அப்பயே டவுட் வந்துச்சு. இப்ப அது ஊர்ஜிதப்படும் வகையில நடவடிக்கைகள் இருக்கிறது, செயல்பாடுகள் இருக்கிறது அப்படின்றதுதான்.
இன்னொரு சந்தேகத்தையும் எழுப்புறாங்க. இப்ப இவ்வளவும் பண்ணிட்டு தகுதி நீக்கம்னு சொன்னதுக்கு பிறகு தம்ம மோடிஜி முன் வந்து அவர் அந்த ஒலிம்பிக் கமிட்டி கிட்ட பேசி இதை வந்து நீங்க இப்படி விட்டுறக்கூடாது, இவங்களுக்கு நீங்க ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு பேசி இவங்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து அதன் மூலமா வரக்கூடிய மெடலை ஜி பெற்று கொடுத்தாரு.
ஆமா,
இது இவங்க வந்து ஒரு ரெண்டு வருஷம் பாடுபட்டு
இல்ல இதுதானே வினேஷ் போகத்து கூட போன அவருடைய உறவினர் பயிற்சியாளர் ஒருத்தர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எடை கூடிய பிரிவுல பல பேர் விளையாண்டு இருக்கிறாங்க, நூறு கிராம் இருநூறு கிராம் கூட இருந்த பல பேர் சிறிய அளவு உடல் எடை கூடுதலோட மேட்ச் விளையாண்டு இருக்கிறாங்க அப்படின்றத ஒரு உறுதிப்பட தெரிவிக்கிறார்.
ஆ
அப்ப நீ வந்து சட்டத்தை காரணம் காட்டி, இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு சில வீடியோஸ் வந்து வைரலா போயிட்டு இருக்கும். நேத்து கூட அந்த வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல வந்து என்னன்னா, ஒரு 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 வீடியோ ரெக்கார்டட் வீடியோ தான். ஒரு வீராங்கனை வந்து போவாங்க, அவங்களுக்கு என்னன்னா பிராஸ் ட்ராப் வந்து அந்த சட்டைக்கு வெளியே தெரியும்.
ஆ
அதனால அவங்க வந்து எக்ஸலண்டா ஜிம்னாஸ்ட் பண்ணுவாங்க. பத்து மார்க் போட வேண்டிய இடத்துல அஞ்சு மார்க் போடுவாங்க அந்த இது ஜட்ஜு.
ஆ
ஏன் அப்படின்னு கேட்டோம்னா பிராஸ் ட்ராப் வெளியே தெரியுது, அது வந்து போட்டி விதிகளுக்கு மாறானது, விதி இருக்குதான் பிராஸ் ட்ராப் வெளியே தெரியக்கூடாதுன்னு.
ஆ ஆ ஆ
ஆனா அதனால அந்த ஜிம்னாஸ்டிக் திறமையை வந்து குறைத்து மதிப்பிட்டு அஞ்சு மார்க்கா போட்டு மாத்துவாங்க. உடனே அந்த வீராங்கனைகள் எல்லாருமே வந்து தங்களுடைய பிராஸ்டாப்பை வெளியே தெரியும் வகையில வந்து போல் வால்ட் பண்ணுவாங்க. இந்த போல் வால்ட் கேமை வச்சு அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
ஓ
இப்ப அந்த மாதிரி தான் இதுவும். இது எதுக்கு சொல்றேன்னா, சட்டம் இருக்குல்ல சார், அப்ப பின்பற்றணும்ல சார்னு சிலர் வந்து சட்டவாதம் பேசலாம். அதை எதுக்கு நீ பயன்படுத்துற அப்படின்ற கேள்வி முக்கியமானது இல்ல.
நியாயமான கேள்வியா தான் இருக்கு.
அரசியலமைப்பு சட்டத்துல கூட தான் ஆட்சியை கலைக்கலாம்னு சட்டம் இருக்கு. அதுக்காண்டி நீ இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் கலப்பியா?
டெய்லி கலைச்சு கலைச்சு விளையாடலாமா?
டெய்லி கலைச்சு கலைச்சு விளையாண்டுகிட்டு இருப்பியா? அப்படி முடியாதுல்ல. அப்ப சட்டம் என்பதை எப்ப பயன்படுத்தணும், எப்ப ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்றது வந்து அது ஹியூமன் ஜட்ஜ்மெண்ட். அதுக்கு தானே ஜட்ஜுன்னு ஒருத்தர் வச்சிருக்கிறோம். இல்லைன்னா வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஜட்ஜா விட்டுட்டு போயிடலாமே. அப்ப இந்த ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கூட இல்லாத வகையில தான் வந்து இந்தியா வந்து ஒலிம்பிக் போட்டிக்கு ஆட்களை அனுப்புகிறதா, அல்லது அங்க பயிற்சியாளர்கள் மற்ற மருத்துவ டீம் அனுப்புறாங்களா, இது எல்லாமே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. ராகுல் காந்தி இதை நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பி விட்டார்.
ஓ சூப்பர். என்ன கேக்குறாரு?
உடனடி இதுக்கு பதில் சொல்லுங்க, என்ன நடந்துச்சு, எப்படி தகுதி நீக்கம் பண்ண முடியும், அதை உடனே பதில் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாரு.
ம்
உடனே ட்வீட் போட்டாரு ஜி.
ஜி ஓ அதையும் அங்க வந்து பேச மாட்டார்.
நான் பேச மாட்டேன்,
பேசினா கிரீடம் முறைஞ்சிரும்.
உள்ள வந்தா கேக்குறாங்க பாஸ் கேள்வி, நாக்கப்படுங்கிற மாதிரி கேக்குறாங்க.
அது வெளிநாட்டு பிரச்சனை, அது பாரிஸ்ல நடக்குது, நம்மளுக்கு என்ன அப்படி.
ஆமா, இப்போ ஒரு குரூப் வரும், அந்நிய நாட்டு சதின்னு வருவாங்க, கேர்ஃபுல்லா இருங்க அவங்க கிட்ட.
சரி, மண்டல் எடுத்து மண்டையில போட்டுருங்க.
ஆமா, ஒரு பக்கம் இந்த வீராங்கனையினுடைய இந்த இது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்வதற்கெல்லாம் எந்த இடமும் கிடையாது. இதில் ஏதோ சந்தேகம் இருக்கிறது. அதை இந்த அரசாங்கமோ இந்த மல்யுத்த சம்மேளனமும் இந்த ஒலிம்பிக் சம்மேளனமும் நிறைவேற்றிய மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்திய ஆக வேண்டும். இன்னொரு பக்கம் மல்யுத்த வீராங்கனைகள் முன்வைத்த பிரச்சனை என்பது இன்றைக்கு உலக அரங்கில் பேசப்பட தொடங்கிவிட்டது. நீங்க ஏற்கனவே பண்ண தப்புனாலதான் வர்ணனையாளர் ஒருத்தர் சொல்றாரு, vinesh phogat இங்க வந்து சும்மா போராடல, ஊர்ல ரோட்ல நின்னு தர தரன்னு போலீஸ் இழுத்துட்டு போக போராடிட்டு இங்கேயும் வந்து போராடி ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு வர்ணனையாளர் சொல்றாரு. இப்ப நீங்க இது மாதிரி ஏதாவது வேலை நடந்து நாளைக்கு மட்டும் உண்மை வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் நாரப்போது பேரு.
ஆமா, கண்டிப்பா நடக்கும். தங்கமா
இப்ப இதுல தங்கமங்கை pt usha அவங்க வந்து கடுமையா அது பண்ண போறோம், என்ன பண்ண போறீங்க, ஆட்சேபனை தெரிவிக்க போறோம், ஆட்சேபனை.
ஆ அவ்வளவுதான். குஷ்புவை கூப்பிட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துங்க,
ஆமா ஆமா,
குஷ்பு மட்டும் சிந்தி பார்க்க வேண்டாம்.
கரெக்டா இருக்கும்.
யாரை கண்டுச்சு? பிரிஜ்பூஷன் சிங்கையா, மோடியவா, அமித்ஷாவையா, பிடி உஷாவையா?
ஒலிம்பிக்க
ஒலிம்பிக்கை கண்டுச்சு. ஆமா, இப்படியாக இருக்கிறது. ஒரு காலத்தில் தங்கமங்கையாக pt usha இருந்திருக்கலாம். அவர் அத்லட்டிக் ஸ்கில் எல்லாம் யாரும் வந்து குறைத்து மதிப்பிடல, எல்லாம் இருந்ததுதான். ஆனால் இன்றைக்கு அவர் என்னவாகி இருக்கிறார் அப்படின்றது அந்த பதவிக்காக அரசியலுக்காக அவர் வந்து இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்கள வந்து அடகு வச்சிருக்கிறாங்க. இவங்க மக்கள் மத்தியில பிணையமா காட்டுறாங்க. நான் சொன்னா நம்ப மாட்டேல, இந்த pt usha விட்டு சொல்ல விடுறேன், இந்தியாவை அசிங்கப்படுத்துறாங்க உலக அரங்குல, நாங்க கடுமையா ஆட்சேபனை தெரிவிக்க போறோம்னு பிடி உஷாவை காட்டி இதை மனித கேடயமாக பயன்படுத்தி இவர்கள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து pt usha அவர்களே, நீங்கள் உண்மையாக தங்கமங்கை தான், நீங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்கள் இன்றைக்கு தங்கமங்கையாக இருக்க வேண்டும் என்றால் இந்த தகரங்களிடமிருந்து மக்களுக்கு நீதியை பெற்று தருவதற்காக உங்களுடைய குரல் உரத்து ஒலிக்க வேண்டும். உள்ளுக்குள் நடக்கின்ற கொடும் மோசடிகளை எல்லாம் நீங்கள் நினைத்தால் அம்பலப்படுத்த முடியும். ஆனால் உங்களுடைய மௌனம் என்பது இந்தியாவில் இப்படி vinesh phogat மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ வீராங்கனைகளை களத்திலும் ரோட்டிலும் பலி கொடுக்க காத்திருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டு அவர் வர வேண்டும். இந்த தங்கமங்கையாக இன்றைக்கு மிளிர்ந்திருக்கக்கூடிய vinesh phogat அவர்களுக்கு இந்தியர்களாகிய நாம் துணை நிற்கிறோம், மனிதர்களாகிய நாம் துணை நிற்கிறோம். மனித பிறவி அல்லாதவர்கள் அவரை ரோட்டில் தரதரவென்று இழுத்து போனார்கள். அவர்கள் உம்மென்று இருக்கக்கூடிய புகைப்படத்தை வந்து சிரிப்பது போன்ற மார்பிங் செய்து வெளியிட்டார்கள். அவர்களிடமிருந்து இந்த வீராங்கனைகளை பாதுகாப்பது அப்படின்றது வந்து இந்தியர்களாகிய நம்முடைய பொறுப்பாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அதை எல்லோரும் புரிந்து கொண்டதனால் தான் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசு இன்னும் பெரிய அளவில் வீழும்.
என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேடுகளை மூடி மறைக்க பார்க்கும் ஒன்றிய அரசு பல்வேறு தொகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் மோசடி நடைபெற்றிருப்பதை தீஸ்தா செதல்வாத் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருடப்பட்ட தீர்ப்பு என்கின்ற தலைப்பில் ஆகஸ்ட் எட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அன்பகத்தில் பரகல பிரபாகர் உரையாற்றுகிறார். மேலும் Academy of Marxist Studies Mathur Sathya உரையாற்றுகிறார். அனைவரும் வருக.